உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லிப்பா. நேற்று மாவு அரைச்சனா, அதனால் இன்றைக்கி இட்லி ஊற்றிடலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு காலையில் இட்லி சாப்பிட பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த மாதிரி மாவு சூப்பராக இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாவு நல்லா இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி சூப்பராக வரும். இங்கே பாருங்க, பந்து மாதிரி இருக்கா? இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு இட்லி பயங்கரமாக இருக்கும். அப்படியே சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ஓகேவா? வணக்கம் வாங்க, காலை வணக்கம். லைவுக்கு வந்தவங்கள அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லி ரெடி ஆகிட்டே இருக்கு. இட்லி குழம்பு, மட்டன் குழம்பு உங்களுக்கு பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி எடுத்து ஊற்றுனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பந்து மாதிரி இருக்கும் இட்லி, பஞ்சு மாதிரி. மாவு பார்த்தோன்னே இட்லின்ற அளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
எனக்கு அந்த துணியில் ஊற்றுறாங்க இல்லைங்களா, அந்த இட்லி ரொம்ப பிடிக்கும். இந்த எண்ணெய் தடவி சுடுறதை விட இந்த மாதிரி துணியில் ஊற்றுறது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, ஊற்றியாச்சு. அப்படியே எடுத்து மூடிடலாம். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி.